வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று பிரதமர் modi கேட்ட மன்னிப்பு அது பல செய்திகளில் வந்திருக்கு. ஆனால் அதையும் தாண்டி rahul ஐ மிரட்டுவது போல் அவர் பேசிய வார்த்தை, pune ல வந்து கேஸு அப்படிங்கிற மிரட்டிய வார்த்தை. அப்போ அந்த வழக்கு தூசு தட்டப்படுகிறதா? அந்த வழக்கு என்ன? ஏன் பிரதமர் modi அதை வந்து நேற்று வலியுறுத்துறாரு? ஒன்று. இன்னொன்று, அந்த கடற்படை யால் நிறுவப்பட்ட அந்த சிலை, சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலை ராணே அவர்களுக்கு சொந்தமான இடத்துல கட்டப்பட்டிருக்கு. அவர் ஏற்கனவே வந்து பிஜேபிக்காரர், அவர் அவர் கொஞ்சம் வலிமையான தலைவர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த இடத்துல சிவாஜி சிலை அந்த இடிக்கப்பட்டதோ, அந்த இடிச்சு விழுந்ததில்லை, அந்த ஏரியாவில் உத்தவ் தாக்கரேவுக்கும் ராணேவுக்கும் ஏற்கனவே பகை இருந்தது. போன தடவை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உத்தவ் தாக்கரே கட்சியை தோற்கடித்து ராணே ஜெயிச்சார். ஆனால் இப்போ வந்து சனி வந்துருங்கிற மாதிரி இப்போ அவருக்கு பெரிய பிரச்சனை. இந்த சிலை உடைந்தது ராணே ஆதரவாளர்கள் மத்தியிலும் ராணேவுக்கும் பெரிய இடி. அடுத்து நிற்கக்கூடிய வேட்பாளருக்கு அது பெரிய சிக்கலை உண்டாக்கும். ஏன்னா தங்களுடைய அடையாளமாக கருதப்படக்கூடிய சத்ரபதி சிவாஜியை வந்து மராட்டிய மக்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா அது ஒரு ப்ரைடாக பார்க்குறாங்க. அது வந்து சிலை நீங்கள் உடைஞ்சதுன்னா இதுலேயும் ஊழலா, அந்த ஊழல் கீழல்னு சாதாரணமாக இப்போ அரிசியில் ஊழல் பருப்பில் ஊழல்னு சொல்கிறத தாண்டி நம்மளுடைய மகாராஷ்டிராவுடைய கடவுளாக கருதப்படுகிற சத்ரபதி சிவாஜி சிலையிலேயே இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களை எப்படி மன்னிக்கிறது? அதையும் தாண்டி இது நடந்து முடிஞ்ச உடனே ராணே ஆதரவாளர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை மிரட்டுற மாதிரி பண்ண வீடியோ அது பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் உத்தவ் தாக்கரே சொல்கிறாரு, rahul மேலே ஏதாவது நீங்கள் கேஸ் கீஸ் போட்டு வச்சிங்கன்னா நடக்கிறதே வேறு, உள்ளே வர முடியாதுன்ட்டார். ஏன்னா சில பேர் வந்து rahulுக்கு வந்து இந்த மாதிரி மறுபடியும் கேஸை தூசு தட்டி அவரை வந்து உள்ளே வரக்கூடாது, அதாவது வந்து எப்பயுமே சொல்லுவோம்ல கோட்டு கோட்டு அலைவாங்கல்ல, அந்த மாதிரி அலைய விடுறதுக்கான வேலையாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க இந்தியா கூட்டணி. பிஜேபி தோக்கிற நிலைமையில் இருக்கும்போது எதையும் பண்ணும். அப்போ மன்னிப்பு கேட்கும்போது கூட ஏன் மிரட்டுற தோடியில் modi பேசுகிறாரு, அவர் என்ன பேசினார், பின்னாடி உள்ள அரசியல் என்ன, இன்றைக்கி அங்கே நிலவரம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா ஒரு விஷயந்தான். இன்றைக்கி மகாராஷ்டிராவில் நடந்துட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். ஆட்சிக்கு எதிரான கோபம் அதெல்லாம் தாண்டி ஷிண்டே modi அடிமையாக இருக்கார். ம ம மராத்திய இனத்தை சேர்ந்த ஒருத்தர் குஜராத்துக்காரர்கிட்ட அடிமையாக இருக்காருப்பா. அதுவும் இல்லாமல் உத்தவ் தாக்கரே வந்து ஆயிரம் தப்பு நடந்தால் நம்பூ நம்பாள், அவரை கட்சியெல்லாம் பிடுங்கிட்டு அவரை தெருவில் விட்டாங்க. சரத்பவார் பெரியாள், அவரை கட்சியெல்லாம் பிடுங்கிட்டு தனியாக நடு ரோட்டில் விட்டார். அது காரணம் யார்? அமித்ஷாவும் modiயும். இதுதான் மேட்ரு. இது அங்கே பெருசாக பேசப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடந்தது? எல்லாரும் எதிர் என்ன எதிர்பார்த்தாங்க? இப்போ எல்லாம் என்ன தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறோம், ரெட்டலைக்கு ஒரு பெரிய மாசு இருக்குது, ரெட்டலை எழுத்துன்னா தோற்றுருவாங்க ஜ கட்சி விட்டு யாராவது போனாங்கன்னா. ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னா, சிவசேனா சின்னம் வில்லம்பு சின்னம் அவர்கிட்ட இல்லை. ஆனால் அவர் அதிக சீட்டில் ஜெயிக்கிறார். வில்லம்பு வச்சிட்டு இருக்கக்கூடிய ஷிண்டே கம்மியாக ஜெயிக்கிறார். அப்போ மக்கள் ரொம்ப தெளிவாக யார் பக்கம்ங்கிறத முடிவு பண்ணிட்டார். சின்னத்துக்குன்னு வாக்கு விழுந்திருக்குது, அதுதான் ஷிண்டே. இதே சின்னம் உத்தவிட்டுருந்தா பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருப்பார்.
அப்போ அவங்க வந்து வலிமையான தலைவர் யாருன்னு போன தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பிஜேபி ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு பாதகமாக முடியுது. சத்ரபதி சிவாஜி சிலையை வந்து அண்மையில தான் தொடங்கி வச்சார், வெண்கல சிலை. அது தொடங்கி வச்சுட்டு modi அவர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஷிண்டேலேருந்து எல்லாரும் பேசின பேச்சு என்னென்னா, பாருங்க பிரதமர் modi வந்து நம்மளுடைய கடவுள் மாதிரி இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி சிலையை கடற்படை தளத்தில் தொடங்கி வச்சிட்டாரு, இது வந்து மராட்டியர்களுக்கு ஒரு பெருமை அப்படின்னு அதெல்லாம் வைரலாக்குனாங்க. அதான் வைரலாக்குவாங்களே பிஜேபி ஐடி விங் இருக்கும்ல. இப்போ என்னென்னா அதே வைரலாக்குற ஃபோட்டோ அப்போ பேசினாங்க, அதை போட்டு சிலை உடஞ்சதை போட்டு இந்த ஒரு அவமானம் தேவையாங்கிற மாதிரி ஹேஷ்டாக் போயிட்டுருக்கு. சரி ரைட்டு, modi என்ன சொல்கிறாரு? நேற்று நடந்த கூட்டத்தில் வத்வான் வத்வான் அப்படிங்கிறது ஒரு கடற்படை தளம். அந்த திறப்பு விழாவுக்கு போன modi அவர்கள், இல்லை இன்னொன்று புரியணும், அந்த கடற்படை தளம் ஆர ஆரம்பிக்கிறத வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மீனவர்கள் எதுக்குறாங்க. அதற்கு உத்தவ் தாக்கரே பல வருஷம் ஆதரவு தந்துட்டுருக்கார். அதனால் நேற்று நடந்ததும் மீனவர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு தான். அந்த வி விழாவில் பேசக்கூடிய பிரதமர், நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதாவது வந்து சத்ரபதி சிவாஜி சிலை வந்து இந்த மாதிரி உடஞ்சி நிறுவனத்துக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்னை பிஜேபி வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது நான் நேராக வந்து சிவாஜி அவர்கள் காலில் தான் விழுந்து வழங்கினேன். அதெல்லாம் டைலாக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி வள வழங்கினேன். ஆனால் பாருங்கள், நான் மன்னிப்பு கேட்குறேன், ஏன்னா நான் பெரிய மனுஷன், அவரே சொல்லிக்கிறார் பெரிய மனுஷன். ஆனால் சில தலைவர்கள், அதாவது வந்து லண்டனில் போய் ரெண்டாயிரத்தி இரு மூணில் அங்கே ஒரு செமினார் நடக்கும்போது நாங்கள் கடவுளாக மதிக்கக்கூடிய சவார்கர் அந்த மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார், அவரை சொல்கிறார், அவரை வந்து இழிமை இழி இழிவுபடுத்துவது போல பேசிட்டாரு. ஆனால் அதுக்கு மன்னிப்பு கேட்காதனால pune யில் அவர் மேலே கிரிமினல் வழக்கு தொடரப்பட்டதுன்னு rahul ஐ சொல்கிறார். நம்ம என்ன கேட்குறோன்னா, உங்கள் மேலே கூட தான் ஆயிரம் வழக்கு இருக்கும், அமித்ஷா மேலே தான் ஆயிரம் வழக்கு இருக்குது, சும்மா கிரிமினல் வழக்கு, அவதூறு வழக்கு இதையே வச்சு மிரட்டிகிட்டு இருந்தால் என்னங்க அரசியல்வாதிகள் இதே இதாக வேலை விளக்கு வச்சு மிரட்டிகிட்டு இருந்தால் என்ன அது அரசியல்னு தெரியலையே. நம்ம என்ன கேட்குறோம், சிவாஜி சிலை விழுந்தது எதனால் காரணம்? ஏன் காரணம்? வேகமாக மழை அடித்து சிலை உடைஞ்சிருச்சு அப்படின்னாரு பட்னாவிஸ். இன்னொரு பக்கம் என்ன சொன்னார் இவங்க, அவங்க பேர் என்னது, கடற்படை பாதிப்புன்னாங்க இன்னொரு தலைவர். அதற்கப்புறம் ஷிண்டே தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் கட்டல, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டினதுன்னார். அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை இல்லை நாங்கள் தான் கட்டணுன்னார். அந்த இவர் ஜெய்தீப் அவர் தான் அந்த அந்த பொதுப்பணித்துறை அமைச்சர். அப்போ மூணு பேர் மூணு ஸ்டேட்மெண்ட்டு. சரி, நாலாவதாக அஜித் பவார் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை இது தப்பு, இது வந்து சிவாஜி சிலையை வந்து இந்த மாதிரி உடைஞ்சது வந்து மனம் காயப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் அதோடு நிறுத்திக்கிட்டார். அப்போ பிட்னாவிஸு ஒரு ஒரு ஒருத்தரை குற்றம் சாட்டுறாரு, மாநில அரசு ஒருத்தன் குற்றம் சாட்டுறது, எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மாநில அரசு தான் காரணம், அந்த ஒப்பந்ததாரர் எல்லா மாதிரியும் கேஸ் போட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள், இது பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, மற்ற பெரிய ஊழல்கள்னா கூட பெரிய, இப்போ சுங்கச்சாவடி ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், ஹிண்டன்பர்க் அறிக்கைனா மக்கள்கிட்ட எடுபடாது. ஏங்க நம்ம கடவுளாக மதிக்கக்கூடிய சிவாஜி சிலையிலேயே போய் ஊழல் பண்ணியிருக்காங்களே, இவங்களாம் நல்லா இருப்பாங்களாங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அந்த உணர்வுகள் தூண்டிட்டாங்க. இது வந்து இந்த சிவாஜி சிலைங்கிறது யார் கண்டென்ட்டு? உத்தவ் தாக்கரே கண்டென்ட். மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மகாராஷ்டிர மகாராஷ்டிரர்களுக்கே. அப்போ அதை வச்சு கிளப்புறாங்க. அப்போ என்ன நினப்பில் வருது, இதே குஜராத்லேயோ ஒரு சிலை கட்டுறாங்க, அங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியுமா? பட்டேல் சிலையை கட்டியிருக்காங்க, அங்கெல்லாம் ஊழல் பண்ண முடியுமா? நம்ம சிவாஜிங்கிறோன்னே உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில லோக்கலில் இன்னைக்கூடிய ராணேவுக்கும் இவருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. உத்தவுக்கு சரியான வாய்ப்பு. ஏன்னா அந்த ஏரியாவில் எப்படி ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தார். பக்காவாக ஒரு மேட்ரு மாட்டிச்சு, பக்காவாக பண்ணிட்டு இருக்காரு. ஆதித்ய தாக்கரே போகிறாரு, அது உத்தவோட பையன். அவருக்கும் ராணே ஆட்களுக்கும் பெரிய சண்டை, அது ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நேற்று modi பேசியது மிரட்டும் தோணியில் பேசுறது அப்படின்னு காங்கிரஸ்காரங்க நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் அவர் இப்போ என்ன சொன்னார்? உண்மையிலேயே கா காந்தியாரை பற்றி நம்ம உயர்வாக பேசுகிறோம், நேரு அவர்களை பற்றி உயர்வாக பேசுகிறோம். நிறையா யோகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க தமிழகத்தில். கொடிகாத்த குமரன்லேருந்து காமராஜர் ஐயாவிலேருந்து கக்கன்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ பேர் இருக்காங்க தலைவர்கள். ஒண்டி வீரன் கிண்டி வீரன் நிறையா, அது பெ பெ பெருசாக போகலாம். வாஞ்சி தேவன் நிறைய போகும். அப்படி ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய கப்பலோட்டிய தமிழன், இப்படி நிறைய தலைவர்கள் இருக்கும்போது இவர்களை பற்றி யாரும் தப்பாக பேசல. நீங்கள் சவார்கருங்கிறவர் சுதந்திர போராட்டத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாருங்க, சிறையில் ஐயா என்னை விட்டுருங்கன்னு சொல்லி பென்ஷன் வாங்கினாரு. ஆர்எஸ்எஸ் இயக்கம் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளாத இயக்கம். இவர்கள் விடுதலை தேசிய கொடி ஏற்றுறதுலேயே உங்களுக்கு ரெண்டு மூணு கருத்து வேறுபாடு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இயக்கம், அதாவது என்ன, இந்தியாவுக்கு ஒரு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாத இயக்கம். அந்த இயக்கத்தில் இருந்து கால் சட்டை போட்டுட்டு நாங்கள் தான் அப்படின்ட்டு இன்றைக்கி அதிகாரத்தில் இருப்பதால் ரொம்ப பொய் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா modi யிலேருந்து ஆரம்பித்து அமித்ஷாலேருந்து ஆரம்பித்து எச் ராஜா, நம்ம ஆளுநர், இவங்க பேச்செல்லாம் பாருங்கள். இவங்க பேச்சில் ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குமா? இன்னொன்று வந்து எப்படின்னா, எப்படி சொல்கிறது இவங்க, அதாவது என்னன்னா,